இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு உங்களோட வாழ்க்கையில நீங்க இந்த இந்த விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இமேஜின் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல, அந்த விஷயம் கண்டிப்பா என்னோட வாழ்க்கையில நடக்கும். அதாவது உங்க லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸா இருக்கலாம். இது ரெண்டுத்துல இல்லை, இதை தாண்டி வேற ஏதாவது கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு கோல் இருக்கும். அந்த 10 வருஷம் கழிச்சு நான் கண்டிப்பா அதை அடைவேன் அப்படின்னு நீங்க கான்பிடென்டா இருந்தீங்க அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன், நீங்க அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு கிடைக்கும். பட் ஆனா இல்ல, நான் ஏதோ ஒரு இடத்துல வந்து என்னோட கோலை வந்து நான் செட் பண்ணி வச்சிருக்கேன், பட் ஆனா அது நடக்குமான்னு கேட்டா எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதான் நான் இங்க இருக்கேன். ஸோ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சயின்டிபிக்கலி ப்ரூவனான ஒரு மெத்தட். அதாவது நம்ம எல்லாருமே நம்மளோட வாழ்க்கையில ஒரு தடவையாவது நினைச்சிருக்கோம், நம்ம கற்பனை பண்ணி பாக்குற எல்லா விஷயமும் நம்ம வாழ்க்கையில நடந்துருச்சு அப்படின்னா அது எவ்வளவு நல்லதா இருக்கும், அப்படி நடந்துருச்சு அப்படின்னா நான் எவ்வளவு சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய வாட்டி நம்ம யோசிச்சிருப்போம். அப்படி யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு தான் இந்த மெத்தடை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த மெத்தட் வந்து நீங்க சயின்டிபிக்கலி ப்ரூவன் ஆனதுதான். ஸோ நீங்க எந்த ஒரு டவுட்டுமே இல்லாம இதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட லைஃப்ல நீங்க சக்சஸ் அடைய முடியும். ஸோ அதே மாதிரி இந்த ஒரு மெத்தடை நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ கூட நம்ம லைஃப்ல நம்ம சில டைம் செஞ்சிருப்போம், அதுக்கான பலனையும் நம்ம அடைஞ்சிருப்போம். ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to the video friends. நான் உங்க அமிர்தா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Amirtha Villson channel. Anything you can image you can create. அதாவது இதை வந்து ஓப்ரா வின்ஃப்ரே அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. உங்கள நிறைய பேருக்கு அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. Because அவங்க வந்து Law of attraction, அதாவது இந்த visualization இப்ப நம்ம பார்க்க போறோம்ல, அந்த விஷயத்தை பத்தி ரொம்ப நம்பிக்கையான ஒரு பர்சன். அவங்களோட வாழ்க்கையில அவங்க ஒரு புவரான ஃபேமிலிக்கு பிறந்து, ஒரு வறுமையான ஒரு ஃபேமிலிக்கு பிறந்து இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு சக்சஸ்ஃபுல் பீப்புளா மாறிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட கதையை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நான் ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், அண்ட் மேல ஐகார்ட்லயும் லிங்க் தரேன். அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்க, அது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி நிறைய பேர் இந்த Law of attraction, அதாவது இந்த visualization ஐ வச்சு அவங்களோட வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க. அவங்களாம் யாருன்னு சில எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச அர்னால்டு. இதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அர்னால்டை பத்தி. அர்னால்டு வந்து தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பொசிஷன்ல இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு பாடி பில்டர், ஒரு ஆக்டர், ஒரு கலிபோர்னியால ஒரு பிரசிடென்டாவும் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி அவர் நிறைய பொசிஷன்ஸ்ல இருந்துமே அவரோட வாழ்க்கையில அவர் எல்லாத்தையுமே கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அதுக்கு அவரு சொன்ன விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். அவரு எப்பவுமே ஒரு விஷயம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னும் போது அதை அவரோட மைண்ட்ல அவருக்கு கிடைச்ச மாதிரி அவர் இமேஜின் பண்ணிப்பேன், இமேஜின் பண்ணதுக்கு அப்புறமா அந்த விஷயம் எனக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஸோ அவருமே Law of attraction ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ற ஒரு பர்சனா பேசியிருக்காரு. மூணாவது பர்சன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே இவரை கூட நல்லா தெரிஞ்சிருக்கும், ஜிம் கேரி. அதாவது இவர் வந்து ஒரு ஃபேமஸ் ஆக்டர். இவர் வந்து தன்னோட ஆக்டிங்ல இருக்கும் போது ஒரு நாள் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1990ல இவர் வந்து அவருக்கு ஒரு செக், அதாவது எம்டி செக்கை எழுதிக்கிறாரு.
1994ல அவருக்கு ஒரு $10 மில்லியன் கிடைச்சிட்ட மாதிரி அவர் எழுதிக்கிறாரு. ஸோ அதை எழுதி அந்த டேட் முடியறதுக்குள்ள அவருக்கு உண்மையிலேயே அந்த விஷயம் கிடைச்சிச்சு. ஸோ இதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
Wrote myself a check for $10 million for acting services rendered, and I gave myself 5 years, and I put it in my wallet, and I kept it there, and it deteriorated and deteriorated and stuff, and found out that I was going to make $10 million on, I think it was Dumb and Dumber, maybe.
Dumb and Dumber, yeah.
Yeah.
So you visualize yourself like, visualization works if you work hard.
Yeah.
Yeah.
Well, yeah.
அவருமே அவருக்கு கிடைச்ச மாதிரி விஷுவலைஸ் பண்ணி பார்த்தேன், நான் விஷுவலைஸ் பண்ணி பார்த்ததுனால தான் எனக்கு இது கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல பேர் அவங்களோட வாழ்க்கையில விஷுவலைஸ் பண்ணி அது மூலியமா அவங்களோட வாழ்க்கையை மாத்திருக்காங்க. ஸோ நீங்க இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணி பாருங்க. 100% இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதை பத்தி நீ சொல்லிட்டமா, இது சயின்டிபிக்கலி ப்ரூவன் ஆன ஒரு மெத்தட் அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிரைன்ல இருக்க நியூரோ பாத் இருக்குல்ல, அந்த நியூரோ பாத் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ட் ஆகும்போது நம்மளுக்கு இந்த visualization அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம உடம்புல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் மூலியமா நம்மளுக்கு டோபமைன் அப்படின்றது கிடைக்குது. ஸோ இந்த டோபமைன் கிடைக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில நம்ம ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இந்த மாதிரி கஷ்டத்துக்கான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கோம்ல, ஸோ அந்த டைம்ல நம்ம இந்த விஷுவலைஸ் பண்ணி பாக்குறோம் அப்படின்னும் போது நம்ம மைண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ஒரு டோபமைன் சுரக்கிறதுனால நம்ம அந்த பிரச்சனையில இருந்தா வெளி வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய சயின்டிஸ்ட் சொல்றாங்க. அதே மாதிரி இது எப்படி நம்ம நினைச்சதை அடைய உதவுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு மோட்டிவேஷன், அதாவது நம்மளுக்குள்ள இருந்து இப்ப நம்ம ஒரு விஷயத்த பார்த்துட்டோம், இமேஜின் பண்ணி பார்த்துட்டோம், அதை அடைஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள இருந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் உங்க விசுவலைசேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி நிறைய சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸுமே. ஸோ visualization அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க. சிம்பிளா நீங்க இமேஜின் பண்ணுங்க. உங்களோட மைண்ட்ல நீங்க ஒரு விஷயத்தை இப்ப ஆசைப்பட்டுட்டீங்க, ஏதோ ஒண்ணு எனக்கு கிடைக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கார் எடுத்துப்போமே, ஒரு காரை நான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அது கார் என்ன, அது கலர் என்ன, எல்லாத்தையுமே நான் என்னோட மைண்ட்ல விஷுவலைஸ் பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னும் போது ஒரு கட்டத்துல எனக்கே தெரியாம அந்த காரை நான் அடைஞ்சிருவேன். என்னோட லைஃப்ல நான் சில டைம்ல இதை யூஸ் பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தெரியாம, இதை பத்தி தெரியாமயே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது நான் சில டைம்ல எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவேன். இடத்துக்கு போகும்போது அந்த இடத்த நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். சில பேர்கிட்ட பேசும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது எல்லாமே நம்ம ஏதோ ஒரு டைம்ல விஷுவலைஸ் பண்ணி பார்த்ததுனால தான் நடக்குது அப்படின்னு கூட சொல்றாங்க. ஸோ உங்க யாருக்காவது அப்படி நடந்திருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இந்த விசுவலைசேஷன்லயே ரெண்டு வகையான visualization இருக்கு. அதுல ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா அவுட்கம் visualization. அதாவது இது வந்து உங்களை சுத்தி இருக்கு. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னல, எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி, இது சில இடங்கள் நம்ம இடத்துக்கு போகும்போது அந்த விஷயம் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இருக்கும், இல்ல நம்ம பண்றதெல்லாம் நம்ம முன்னாடியே செஞ்ச மாதிரி இருக்கும், ஏதாவது பீப்புள் நம்ம கிட்ட பேசுறது முன்னாடியே பேசின மாதிரி இருக்கும். ஸோ இந்த விஷயம்லாம் இதுக்குள்ள அடங்குது. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ராசஸ் visualization. அதாவது இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம முயற்சி எடுக்கிறோம்ல. இப்போ ஏதோ ஒரு விஷயம், எனக்கு கார் வேணும், நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன், அந்த கார் வேணும்ன்ற ட்ரீமை நான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் எனக்கு அது கிடைக்க போறது இல்லை. அதுக்கான எஃபர்ட்டை நான் போட்டுட்டே இருக்கணும், அதுக்கான சேவிங்ஸ் என்னவோ நான் அதை எடுத்து வச்சுட்டே இருந்தா மட்டும்தான் என்னால அதை அடைய முடியும்ல. ஸோ இது வந்து process visualization. Outcome visualization and process visualization இது ரெண்டுத்துக்குமே இருக்க வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால ஒரு கரெக்டான விசுவலைஸ் பண்ணி உங்களுக்கு தேவையானதை உங்களால அடைய முடியும். ஸோ நீங்க எதுல வேணும், ஏதாவது ப்ராசஸ் பண்ணி வேணுமா இல்ல அவுட்கம்ல வேணுமா அப்படின்றத நீங்க முதல்ல டிசைட் பண்ணிடுங்க. இப்போ உங்க எல்லார் மைண்ட்லயும் ஒரு கொஸ்டின் இருக்கும். அந்த ஒரு கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னோட இந்த பிஸியான ஒரு லைஃப்ல நான் வந்து இந்த visualization பண்றது அவ்வளோ முக்கியமா? அப்படி நான் பண்ணேன் அப்படின்னா எனக்கு நான் நினைக்கிறத அடையிறதை விட வேற ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அந்த 5 பெனிஃபிட்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். 5 இம்பார்ட்டன்ஸ் கூட சொல்லலாம். அந்த 5 இம்பார்ட்டன்ஸ் வச்சு உங்க லைஃபே சேஞ்ச் பண்ண முடியும். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, visualization is creating your subconscious brain activity. அதாவது உங்களுக்குள்ள இருக்க ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்குல்ல, நீங்க விசுவலைஸ் பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்க கிரியேட்டிவிட்டி, அதாவது நீங்க யாரு, உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தானாவே தெரிய வரும். அது எப்படி தெரிய வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க visualization பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்குள்ள, இப்ப நீங்க ஒரு ஸ்டோரி கிரியேட்டரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க விசுவலைஸ் பண்ணும்போது உங்களுக்குள்ள நல்ல ஒரு ஸ்டோரியை நீங்களே கிரியேட் பண்ணிடுவீங்க. இதுவே நீங்க வேற ஏதாவது டேலண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரிதான் நீங்க ஸ்டோரியை கிரியேட் பண்ணுவீங்க. ஸோ உங்களோட ஸ்டோரியை நீங்க பார்த்துட்டே இருக்கும்போது உங்களுக்குள்ள என்ன டேலண்ட் இருக்கு, அதாவது சப்கான்சியஸா நீங்க என்ன டேலண்ட் ஒளிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே தெரிய வந்துடும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ப்ரோக்ராமிங் your brain. அதாவது உங்களோட பிரெயினை வந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டே இருக்கும். இப்ப நீங்க வந்து ஒரு தவறான ஒரு பாதையில போயிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது அந்த பாதைக்குள்ள போகாத, அது ஒண்ணு கரெக்ட் இல்லை அப்படின்னு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு அலர்ட் தேவைப்படும்ல, அந்த அலர்ட் தான் உங்களோட visualization. நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தடவை இல்ல பல தடவை நம்ம விசுவலைஸ் பண்ணி ஒரு பொருளை அடைஞ்சிட்ட ஒரு ஃபீலை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னும் போது அதை தாண்டி நம்ம வேற ஏதோ ஒரு பொருள் கிட்ட போயிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம மைண்டே சொல்லும், இல்ல இல்ல இது உனக்கானது இல்ல, நீ அடைய வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு, ஸோ இதை பார்த்து டிஸ்ட்ராக்ட் ஆகாத அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு அலர்ட்டை கொடுத்துரும். ஸோ அந்த அலர்ட் இருக்கிறதுனால உங்களோட பிரெயின் எப்பவுமே ஆக்டிவேட்டா இருக்கும், நீங்க நினைச்சதை உங்களால அடைய முடியும். மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, it builds your internal motivation. அதாவது உங்களுக்குள்ள இருக்க மோட்டிவேஷனை இதை ஆக்டிவேட் பண்ணும். அதாவது சில இடத்துல எல்லாம் கூட சொல்லுவாங்க, எனக்குள்ள தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை நீ வெளில கொண்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி தான். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க விசுவலைஸ் பண்றதுக்கு முன்னாடி சில பேர் உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, இதுக்கெல்லாம் நீ தகுதியே கிடையாது, இதுக்கெல்லாம் உனக்கு லாய்க்கே கிடையாது, நீ நினைக்கிற ட்ரீமை உன்னால அச்சீவ் பண்ணவே முடியாது, உன் நிலைமை இதுதான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்மளே ஒரு செகண்ட் என்ன யோசிச்சிருப்போம் அப்படின்னா, மேபி அவங்க சொல்ற மாதிரி தான் போல நம்ம வாழ்க்கை அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்போம். பட் ஆனா இதுவே நீங்க visualization பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா யாராவது வந்து உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்கு பதிலுக்கு ரிப்பீட் ஆன்சர் பண்ணுவீங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னால இது முடியும், என்னால இதை பண்ண முடியும், அட்லீஸ்ட் நான் ட்ரையாவது பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த ஒரு பவரை உங்களுக்கு இது கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும். ஸோ நீங்க இதை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா நீங்களே இந்த விஷயத்த ஃபீல் பண்ணுவீங்க. நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, it increase your confident. அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல்ல இது ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணும். உங்களோட மோட்டிவேஷனா இருக்கட்டும், உங்களோட கான்ஃபிடென்ட் லெவலா இருக்கட்டும், ரெண்டுமே ஹையா இருக்கும். Because நீங்க ஆல்ரெடி கற்பனை பண்ணி பார்த்துட்டீங்க. கற்பனை பண்ணி பார்த்தது, அதாவது கையில ஒரு பொருளை நான் எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன், உங்களுக்கு அந்த பொருளை எடுத்துட்டு வந்து வச்சுட்டு நான் பிடுங்கிட்டு போனேன் அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும்ல, அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள், அதை கையில கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு போயிட்டேன் அப்படின்னும் போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அதே தான் இப்போ உங்க கையில இருக்கு, அது போறதும் போகக்கூடாததும் உங்க கையில தான் இருக்கு அப்படின்னும் போது நீங்க அதுல இன்னும் மோட்டிவேட்டடா ஆயிடுவீங்க, இன்னும் கான்பிடென்ட் ஆயிடுவீங்க. அதை எப்படா அடையிறது அப்படின்றது மட்டும்தான் யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ இந்த ஒரு ரெண்டு விஷயம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னும் போது அது பெரிய பெனிஃபிட்டாவே நான் நினைக்கிறேன். அஞ்சாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, reduce your anxiety and stress level. அதாவது உங்களுக்குள்ள இருக்க அந்த டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, இந்த ஒரு விஷயம் எல்லாம் இருக்குல்ல, இந்த ஒரு விஷயத்தை இது ஒழிக்குது. நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன்ல, ஒரு டோபமைன் சயின்டிபிக்கலி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அதுதான் இந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த டோபமைன் உங்க மைண்ட்ல ரிலீஸ் ஆகுறதுனால நீங்க எப்பவுமே சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்க. உங்ககிட்ட ஆங்ஸைட்டி அப்படின்றது வராது. ஆங்ஸைட்டி வரல அப்படின்னா டிப்ரெஷன் வராது, டிப்ரெஷன் வரலன்னா ஸ்ட்ரெஸ் வராது. ஸோ இந்த மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் அது தடுக்கிறதுக்கு அந்த டோபமைனுக்கு ஒரு கெமிக்கல் பவர் இருக்குன்னு எல்லாருமே சயின்டிபிக்கா சொல்றாங்க. ஸோ அந்த ஒரு கெமிக்கல் பவர் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களோட லைஃப்ல நீங்க இதெல்லாம் ஹேண்டில் பண்றதுக்கு. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்க இந்த ஒரு விஷயத்த நான் வந்து என்னோட வாழ்க்கையில இன்னுமுமே ஸ்டார்ட் பண்ணாம இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்றது எனக்கு தெரியுது. இதை எப்படி ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதுக்கு தான் நான் ஒரு 5 டிப்ஸ் வச்சிருக்கேன். இந்த 5 டிப்ஸ், இதை ஒரு டெக்னிக்னு கூட சொல்லலாம். இந்த டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட visualizationல நீங்க எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா அடைவீங்க. ஸோ அது என்ன அப்படின்னு டிலே பண்ணாம நம்ம ஒன்னொன்னா பார்த்தோம்னா, அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நோ what you want. அதாவது முதல்ல உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கிட்ட இருக்க ஒரு பிரச்சனை என்னன்னு தெரியுமா? நம்மளுக்கு பல தேவைங்க இருக்கு. அந்த பல தேவையில நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல தேவை இருக்கு. ஸோ எல்லாத்தையும் நம்ம விஷுவலைஸ் பண்ணி பார்ப்போம். ஒரே டைம்ல நம்ம எல்லாத்தையும் பண்ணி ஒரே டைம்ல நம்ம அம்பானி மாதிரி ஆயிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஸோ அப்படி பண்றது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். நீங்க visualization பண்ணணும் அப்படின்னும் போது குறிப்பிட்ட ஒரு பொருளை மட்டும் பண்றது அது உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ குறிப்பிட்ட பொருளா இருக்கட்டும், இல்ல குறிப்பிட்ட விஷயமா இருக்கட்டும், முதல்ல உங்களுக்கு எது இம்பார்ட்டன்ட், எதை நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்க, எது உங்க வாழ்க்கையில ரொம்பவே தேவையா இருக்கோ அதை மட்டும் முதல்ல ட்ரை பண்ணுங்க. எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஸோ எது உங்களுக்கு ரொம்ப தேவையோ அதை ட்ரை பண்ணிட்டு அதை கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அது உங்க கைக்கு கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தி மென்டல் ரிஹர்சல் டெக்னிக். அதாவது இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நீங்களே ஒரு ரிஹர்சல் பார்த்துக்கிறது. அதாவது நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டிருக்கீங்க அப்படின்னும் போது அந்த விஷயத்த நான் அடைஞ்சிட்டேன், அந்த விஷயத்த அடைஞ்சதுக்கு அப்புறம் நான் எவ்வளவு என்னோட வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கேன், எவ்வளவு நான் நிம்மதியா இருக்கேன், என்னோட லைஃப்ல இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே திங்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னும் போது அந்த ஒரு ரிஹர்சல் இருக்குல்ல, அது உங்களோட லைஃப்ல ரொம்பவே இம்பார்ட்டன்டானது அப்படின்னும் போது அந்த ரிஹர்சலே உங்க லைஃப்ல ஒரிஜினாலிட்டியா மாற ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ நீங்க அந்த ஹாப்பினஸை ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது உங்களால கண்டிப்பா அதுல அச்சீவ் பண்ண முடியும். நீங்க நினைச்ச விஷயத்த நீங்க விசுவலைஸ் பண்ணி அடைஞ்சிருவீங்க. பட் ஆனா இந்த டெக்னிக்ல நீங்க மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது நீங்க கண்டிப்பா அதை அடைய முடியாது. ஸோ ரிஹர்சல் பண்றோம் அப்படின்னும் போது அதை கரெக்டா ரிஹர்சல் பண்ணுங்க. ஏன்னா நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னும் போது பல நெகட்டிவ் தாட்ஸ் நம்மளுக்குள்ள வந்துட்டே தான் இருக்கும். நம்ம ஒரு விஷயத்த யோசிப்போம், பல நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம கிட்ட வரும். ஸோ அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு நீங்க பாசிட்டிவிட்டியை மட்டும் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும். ஸோ இது கொஞ்சம் கஷ்டமானதா, இது சரியா செஞ்சுட்டீங்க அப்படின்னா மற்றதெல்லாம் ஈஸி தான். மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிரியேட் அ விஷன் போர்டு. அதாவது இந்த ஒரு டெக்னிக்கும் நான் முன்னாடி சொன்ன மென்டல் ரிஹர்சல் டெக்னிக்குமே கொஞ்சம் சம்பந்தம் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து நீங்க என்னென்னலாம், இப்ப நீங்க ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரோட ரேட்ல இருந்து எல்லா விஷயத்தையும் நீங்க இமேஜின் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். அந்த காரை வாங்கிட்டு வந்து உங்களோட வீட்டுல நீங்க எங்கேயாவது ஒட்டி வைக்கிறதா இருக்கட்டும், எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அந்த டைம்ல எல்லாம் நீங்க அந்த காரை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு நீங்க இங்க இருந்து பிரான்ஸ் போகணும், பாரிஸ்ல இருக்க அந்த ஈஃபில் டவர் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த ஈஃபில் டவர் ஸ்டிக்கர் ஃபுல்லா உங்க வீட்டுல வாங்கி ஒட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது எப்பவுமே உங்க கண்ணுல அந்த ஈஃபில் டவர் ஸ்டிக்கர் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால அதை அச்சீவ் பண்ண முடியும். இது கொஞ்சம் கேட்கறதுக்கு கிரேசியா தான் இருக்கும், பட் ஆனா இது 100% உண்மை. நம்ம வாழ்க்கையில நம்ம இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க கஷ்டமே எப்பவுமே பட்டுட்டே இருப்பீங்க. நீங்க இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த ஒரு தாட் தான் உங்க வாழ்க்கையே மாத்த போகுது. ஸோ நீங்க நினைக்கிறதா உங்க லைஃப்ல நீங்க அச்சீவ் பண்ண போறீங்க. ஸோ இது கிரேசியா இருக்குன்னு நினைச்சு இந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணாம விட்டுறாதீங்க. நீங்க திருப்பி திருப்பி எதை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ அது உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா ஸ்டோர் ஆயிடும். அப்படி ஸ்டோர் ஆச்சு அப்படின்னும் போது உங்க லைஃப்ல உங்களால அதை அச்சீவ் பண்ண முடியும். நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, use affirmation to support your visualization. இது உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அஃபர்மேஷன்ஸ் அப்படின்றது பெரிய இம்பார்ட்டன்ட். அது ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஃபர்மேஷன்ஸ் நம்ம சில டைம்ல டிப்ரெஷனா ஃபீல் பண்ணுவோம், சில டைம்ல ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணுவோம், சில டைம் நம்ம எவ்வளவுதான் விசுவலைஸ் பண்ணியும் நம்மளுக்கு அது கிடைக்காம தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம வந்து இதை போதும் நிறுத்திடலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த அஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். டெய்லி நீங்க பாசிட்டிவா உங்க டேயை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அஃபர்மேஷன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே யூஸ் பண்ணும். ஸோ நீங்க இந்த அஃபர்மேஷன்ஸை உங்களோட லைஃப்ல எப்பவுமே ஒரு ஹேபிட்டாவே மாத்திக்கோங்க. காலையில எந்திரிச்சிங்க அப்படின்னா ஒரு 5 அஃபர்மேஷன்ஸ் கேட்கறதா இருக்கட்டும். பட் ஆனா காலையில எந்திரிச்சோன்னே ஃபோன் நோண்டாதீங்க, அது உங்களுக்கு பேட் ஹேபிட்டா மாறிடும். நீங்க வந்து கொஞ்ச நேரம் உங்களோட வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க உங்க டேவை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், அந்த டைம்ல ஒரு 5 அஃபர்மேஷன்ஸ் உங்க டைரியில எழுதி வச்சுக்கோங்க. அதை வந்து திருப்பி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்க லைஃப்ல நீங்க ஒரு பாசிட்டிவா கிரியேட் பண்றீங்க, பாசிட்டிவ் டேவை ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அஃபர்மேஷன்ஸை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அது வெறும் அஃபர்மேஷன்ஸ் வார்த்தை தானே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. வார்த்தைக்கு பெரிய பவரே இருக்கு. அஞ்சாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்கார்பரேட் சென்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது உங்களோட லைஃப்ல வந்து நீங்க இப்போ ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காரை வந்து தொட்டு பாக்குற மாதிரி ஃபீல் பண்றதா இருக்கட்டும், உங்களோட ஃபீலிங்ஸ், உங்களோட எமோஷன்ஸ், அப்புறம் உங்களோட ஹாப்பினஸ், அந்த டைம்ல நீங்க என்னென்னலாம் ஃபீல் பண்ணுவீங்க அந்த கார் உங்க லைஃப்ல வந்துருச்சு அப்படின்னும் போது அந்த ஒரு விஷயத்த ப்ரெசண்டா இப்போ நடந்துட்ட மாதிரி நீங்க சென்ஸ் பண்ணி பாக்குறது. உங்க லைஃப்ல நீங்க அந்த ஹாப்பினஸ் அடைஞ்சிட்டீங்க, உங்க கார் உங்க கண்ணு முன்னாடி தான் இருக்கு. ஸோ அப்படின்ற மாதிரி நீங்க இமேஜின் பண்ணி பாத்தீங்க அப்படின்னும் போது உங்களோட லைஃப்ல உங்களால அதை சீக்கிரமாவே அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ நீங்க வந்து இந்த ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி பாருங்க. பாத்தீங்க அப்படின்னும் போது அதே மாதிரி ஒரு விஷயத்த நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, அது ப்ரெசென்ட்ல நடந்த மாதிரி இருக்கணும். ஃபியூச்சர்ல நான் வாங்க போறேன், நீங்க இதுல பண்ண போற எல்லா visualizationும் ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க மெயினா கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது எல்லாமே ப்ரெசென்ட்ல இருக்கணும், பாஸ்ட்லயோ இல்ல ஃபியூச்சர்லயோ இருக்கக்கூடாது. அது எப்படி நான் பாஸ்டுக்கும் ஃபியூச்சருக்கும் போகாம நான் ப்ரெசென்ட்லயே யோசிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அதுக்கு ஒரு டெக்னிக் சொல்றேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் அந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருது, இது எந்த விஷயத்துல இருக்கட்டும், உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்னு வரும்போது நீங்க வந்து ஒரு 10 நிமிஷம் உங்களோட காலை மட்டும், அதாவது உங்களோட லெஃப்ட் சைடு இருக்க காலை மட்டும் பார்த்துட்டே இருங்களேன். உங்களால ஃபோக்கஸ்டா ஒரு 10 நிமிஷம் பார்க்க முடியுது அப்படின்னா நீங்க கண்ட்ரோல்டா இருக்கீங்க, அதாவது ப்ரெசென்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இதுவே நீங்க வந்து உங்களால பார்க்க முடியல, பல எண்ணங்கள் உங்களுக்குள்ள வந்துட்டே இருக்கு அப்படின்னா நீங்க பாஸ்ட்லயோ இல்ல ஃபியூச்சர்லயோ மாட்டிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இதுக்குள்ள இருந்து முதல்ல வெளில வந்துருங்க. அப்படி வெளில வர முடியல அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி இந்த டெக்னிக்கை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. வேற எதையாவது கூட பாக்குறதா இருக்கட்டும். ஸோ நீங்க ஏதோ ஒண்ண கான்சென்ட்ரேட் பண்ணி பார்த்துட்டே இருங்க. அப்படி பண்ண பண்ண உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆக ஆக நீங்க ப்ரெசென்ட்ல வாழ கத்துப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இப்ப நான் சொன்ன இந்த 5 விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அதே மாதிரி நான் ஸ்டார்டிங்ல கேட்டேன்ல, அந்த கேள்விக்கெல்லாம் ஆன்சர் வந்து இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதை நீங்க அடைவீங்க அப்படின்ற ஒரு ஹோப்போட என்னோட யூடியூப் ஃபேமிலியான உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். So thank you for வாட்சிங் this video. Stay happy, stay healthy, stay positive. Bye bye.